தேவதைடிவி அன்பர்களே, அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த தை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் தை மாதத்தில் கிரகங்களுடைய பலன்கள், தை மாதத்திலே இருக்கின்ற கிரகங்கள் அனைத்தும் என்ன பலனை கொடுக்கின்றன என்பதை பார்ப்போம். தை புத்தாண்டு, இது ஒரு புத்தாண்டு சொல்லுவோம் நம்ம, தை புத்தாண்டு. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் இல்லையா? அதனால் இந்த தை திருநாள் இந்த வருடம் 2024 ஜனவரி மாதம் 15ஆம் தேதி பிறக்கிறது. இந்த ஜனவரி 15ஆம் தேதி முதல் இந்த தை மாதம் 29 நாட்கள். தமிழ் வருடத்தில் தை மாதம் வந்து 29 நாட்கள். அந்த 29 நாட்கள் முழுவதுமாக நமக்கு அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், எவ்வாறு உள்ளது என்று பார்ப்போம். முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, லக்னத்தில் குரு நல்லா இருக்கார். உங்கள் ராசியில் லக்ன குரு உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த குரு என்ன செய்வார்? உடல் வலிமையை கொடுப்பார், உற்சாகத்தை கொடுப்பார், நல்ல எண்ணத்தை கொடுப்பார், நல்லொளி காட்டுவார். குறிப்பாக நல்லொளி காட்டுவார். ஏன்னா இருக்கிற கிரகத்திலே குரு தான் நல்ல கிரகம், நல்ல கிரகம். அதனால நல்வழி காட்டுவார். பிறந்த இடத்துல உங்களுடைய தொடர்பு மேம்படும். நீங்கள் வெளியில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பிறந்த இடத்துடைய தொடர்பு மேம்படும். நல்ல நண்பர்களுடைய வழிகாட்டி கிட்டும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரியோர்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியோர்கள், நண்பர்கள், அவங்களுடைய வழிகாட்டி கிட்டும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய இறை வழிபாடு செம்மையுறும். நீங்கள் வந்து கோயிலுக்கு போகலாம், செய்யலாம். அந்த மாதிரி இறை வழிபாடு எல்லா மதத்தினருக்கும் இறை வழிபாடு செம்மையுறும். அதற்காக வெளி தூர பயணம் நீங்கள் செல்லலாம். ரொம்ப தூர பயணம் கூட நீங்கள் செல்லலாம். கோயிலுக்கு போக வேண்டியிருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு. ஆனாலும் கூட இதெல்லாம் சுப விரயங்கள் ஏற்படும். நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சுப விரயங்கள் ஏற்படும். தொழிலில் எப்பொழுதுமோ இருக்கின்ற வருமானம் வந்துகிட்டே இருக்கும். நல்ல அருமையான வருமானம் வந்துட்டு இருக்கும். ஆனால் மாத இறுதியில் 2 வாரம் இருக்கு இல்லையா, அந்த 2 வாரத்தில் கிரக மாற்றம் இருக்குது. அந்த 2 வாரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் தொழிலில் கவனம் தேவை. அந்த தொழிலில் கவனம் இருந்தது அப்படின்னு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலில் இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள் எல்லாருக்கும் நல்ல மாதமாக இருக்கிறது. மிக சிறப்பான மாதமாக இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள், அண்ணன், தங்கச்சி, அக்கா, சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் மீது கொஞ்சம் கவனம் தேவை. தை மாதம் 2ஆம் மாதம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக தான் இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கின்ற மேஷ ராசி அன்பர்கள் திருமணம் நடந்தேறும். உங்களுக்கு திருமண அமைப்பு ஏற்படும். இந்த மேஷராசி அமைப்புன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு சில நாட்கள் உங்களுக்கு சுப நாட்களாக இருக்கும். நீங்கள் வந்து நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்காக, நல்ல செயலை செய்யறதுக்காக, இந்த தை மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, தை மாதம் 7ஆம் தேதி, தை மாதம் 19ஆம் தேதி, தை மாதம் 22ஆம் தேதி காலையில் 7:30 மணிக்குள்ள, தை மாதம் 28ஆம் தேதி. நான் சொல்ல தமிழ் மாதம் தான் சொல்லிட்டு இருக்கேன். தை 7, 19, 22, 28 இந்த நாட்கள் உங்களுக்கு சுகமாக இருக்கும். இப்போ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில நேரங்களில் சந்திராஷ்டமம் நிகழும். மேஷராசி சந்திராஷ்டமம் நிகழும். இந்த தை மாதத்தில் உங்களுக்கு அமைகின்ற அந்த சந்திராஷ்டமம் சொன்னோம்னா எப்போ வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது தை மாதம் 20ஆம் தேதி, தை மாதம் 20ஆம் தேதி இரவு 1:04 முதல் தை மாதம் 23ஆம் தேதி காலையில் 7:35 வரை இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சுப நாட்கள் சொன்னேன் இல்லையா, அந்த சுப நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு 3 நட்சத்திரங்கள் உள்ளன. அஸ்வ நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்தி நட்சத்திரம், 3 பேர் இருக்கிறீங்க. அந்த அஸ்வ நட்சத்திரத்தை நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, 7ஆம் தேதி, 19ஆம் தேதி, 22ஆம் தேதி, 28ஆம் தேதி அஸ்வினி மட்டும்தான் அது. பரணிக்கு பார்த்தோம்னா 10, 19, 25, 10, 18, 25, 19 இல்லை, 10, 18, 25ஆம் தேதி. கிருத்திகை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அப்புறம் 19ஆம் தேதி, 25ஆம் தேதி, 28ஆம் தேதி. இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு மேஷ ராசியில் இருக்கின்ற 3 நட்சத்திரங்கள் 3 விதமான சுப நாட்கள் இருக்கின்றன. ஒவ்வொருக்கும் அசுவனிக்கு இருக்கிறது பரணிக்கு இருக்காது, இல்லை பரணிக்கு இருக்கிறது கிருத்தி இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய அமைப்புகள் அப்படி வேறுபடும். அந்த நட்சத்திரம் ஏற்றது போல நீங்கள் அந்த நாட்களிலும் சுபகாரியம் செய்யலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.